தமிழரசு கட்சியில் இருந்து விலகும் முக்கிய செயற்பாட்டாளர் வெளியான அறிவிப்பு. போராட்டத்தில் குதித்துள்ள சுகாதார சேவையினர், ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிப்பு. ஆறு ஆண்டுகளை நெருங்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அரசு தரப்பு அளித்த விளக்கம். யாழ் நல்லூர் பகுதியில் கெட்டுப்போன ஐஸ்கிரீம் விற்பனை, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் பால்மா விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். archuna வுக்கு எதிரான நடவடிக்கை நிலைப்பாட்டை வெளியிட்ட அரசாங்கம். தேசபந்து தென்னக்கோனின் கைது தொடர்பில் அரசாங்கத்தின் முடிவு. தையிட்டி போராட்டக்காரர்களிடம் போலியான ஆவணங்களா? உண்மை நிலை என்ன? மன்னார் காற்றாலை திட்டம் அதானிக்கு சாதகமாகியுள்ள இலங்கையினுடைய நிலைப்பாடு.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய செயற்பாட்டாளரான பி அலஸ்டின் ரஜினி கட்சியை விட்டு வெளியேறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிழக்கு செயற்பாட்டாளரான அலஸ்டின் கட்சியிலிருந்து விலகுவதாக இன்று அறிவித்துள்ளார். தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவினூடாக இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டார். மேலும் அவர் தன்னுடைய தீர்மானத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சுகாதார தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக வவுனியாவில் அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலைகளில் மருந்தகங்கள், ஆய்வகங்கள், கதிரியக்க சேவைகள், பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சுகாதாரம், கண் மருத்துவ நடவடிக்கைகளில் ஈடுபடும் சுகாதார உத்தியோகத்தர்களே பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வவுனியாவிலும் பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதன் காரணமாக வவுனியா பொது வைத்தியசாலைக்கு ஹெபிட்டிகொலாவ, பதவியா உட்பட தூர இடங்களில் இருந்து வரும் அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பிச் செல்வதை அவதானிக்க முடிந்துள்ளது. ஆறு ஆண்டுகளை நெருங்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இதுவரை எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முழுமையாக ஆராயப்பட்டு இந்த மாதத்திற்குள் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்தார். அத்துடன் ஒரு நாள் அல்லது ஒரு மாதத்தில் தாக்குதலுக்குள்ளான உண்மையான நீதியை நிலைநாட்ட முடியாது என்பதை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் படுகொலையாக இது காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்ததாகவும் அதன் பின்னணியில் அரசியல்வாதிகள் இருந்ததாகவும் நாங்கள் கூறினோம். இப்போது ஆறு ஆண்டுகளை நெருங்கியும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இது ஒரு எளிதான காரியம் அல்ல என்பதை நாங்கள் அறிவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நடந்தது. நல்லாட்சி காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நல்லாட்சி காலத்தில் காவல்துறை அமைச்சர் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது எல்லாவற்றையும் விசாரிக்க தொடங்கியது. நாம் பாதியிலேயே விசாரித்துவிட்டு வழக்கு பதிவு செய்ய முடியாது. நாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும். விசாரணை முறையாக நடத்தப்படும். ஆதாரங்கள் தொகுக்கப்படும். மேலும் அது சட்டமாதிபர் துறையிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் பழுதடைந்த ஐஸ்கிரீம் விற்பனையில் ஈடுபட்ட முகாமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கல்வியங்காட்டு பகுதியில் அமைந்துள்ள பூட்சிட்டி முகாமையாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் நிர்மலநாதன் ஆலோசனையினும் வழிகாட்டலிலும் பூட்சிட்டிகள், உணவகங்கள் மற்றும் தேநீர் சாலை என்பன தொடர்ச்சியாக பரிசோதிக்கப்பட்டு வந்தன. இதன் அடிப்படையில் நல்லூர் பொது சுகாதார பரிசோதகர் அனுசூதனன் தலைமையிலான குழுவினரால் கடந்த பன்னிரண்டாம் தேதி பூட்சிட்டிகள் பரிசோதிக்கப்பட்டன. இறக்குமதி செய்யப்படுகின்ற பால்மாவின் விலை நான்கு தசம் ஏழு வீதத்தால் அதிகரிக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் இந்த விலை அதிகரிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பொதியின் விலை ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. எனவே நானூறு கிராம் பால்மா பொதியின் புதிய விலை ஆயிரத்தி நூறு ரூபாவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வுக்கு எதிராக சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜேதிச தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர மாநாட்டில் இதனை கூறியுள்ளார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் வழக்கறிஞர் ஸ்வஸ்திகா அருள்லிங்கத்திற்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என அவர் கூறினார். சபையின் தலைவர் பிமல் ரத்நாயக்கவும் நேற்று நாடாளுமன்றில் archuna வுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தை பாதுகாக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பின்னால் உள்ள விடயங்களை கருத்தில் கொண்டும் இனவரி அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்கும் நோக்கில் சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுவதாக நலிந்த கூறியுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்திரமல்ல, தேடப்பட்டு வரும் மேலும் பல சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்திரமல்ல, கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையோடு தொடர்புடைய செவ்வந்தி மற்றும் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட மேலும் பலர் தேடப்பட்டு வருகிறார்கள். இவர்களை கைது செய்வதற்கென்று விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. விரைவில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் இதுவரையில் பதிமூன்று பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. போலீஸ் அதிகாரிகளும் அதில் அடங்குகின்றனர். இலங்கை போலீஸ் துறை தங்களுடைய பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பில் உங்களுக்கு ஏதும் மேலதிக தகவல்கள் தெரிந்தால் அவற்றை எமக்கு அறியப்படுத்தலாம் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரையை அண்மித்த பகுதியில் வசிப்போர் போலியான ஆவணங்களை வைத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாக மொட்டு தரப்பு முன்வைத்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியுள்ளவர்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் விசேட குழுவை நியமிக்க வேண்டும் என்றும் மொட்டு தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்றில் நேற்று கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் சானக சம்பத் மதுகொட குறித்த கருத்தை முன்வைத்தார். குருந்தூர் மலையில் நில அளவியல் திணைக்களம் சட்ட ரீதியில் காணி எல்லைகளை அடையாளப்படுத்தியுள்ள நிலையில் ஒரு தரப்பினர் தொடர்ந்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகிறார்கள். வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் பௌத்த விகாரை மற்றும் தொல்பொருள் சின்னங்களை பிரச்சினைக்குரியதாக்கி அதனூடாக அரசியல் செய்கிறார்கள். வடமாகாணத்தில் அறுநூறு இடங்கள் தொல்பொருள் மையங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இடங்களை வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரித்து தொல்பொருள் சின்னங்களை பாதுகாக்க வேண்டும். அரசியல்வாதிகள் தொடர்பில் சமூக கட்டமைப்பில் வெறுப்பு தோற்றுவிக்கப்பட்டுள்ள நிலையில் தான் அரசியல் செய்து வருகிறோம். மத நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். அரசியல்வாதிகள் தொடர்பில் சமூக கட்டமைப்பில் வெறுப்பு தோற்றுவிக்கப்பட்டுள்ள நிலையில் தான் நாம் அரசியல் செய்கிறோம். மதஸ்தலங்கள் மற்றும் பிரிவினா உட்பட மத பாடசாலைகள் அபிவிருத்திக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை. மத நல்லிணக்கம் தொடர்பில் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் அதற்கான திட்டங்களை குறிப்பிடவில்லை. யாழ்ப்பாணத்தில் திசவிகாரை பிரச்சினைக்கு இதுவரை உறுதியான தீர்வு முன்வைக்கப்படவில்லை. இந்த விகாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நகர திட்ட வரைபடத்தில் திச விகாரை உள்ளடக்கப்பட்டது. இந்த விகாரை அண்மித்த பகுதியில் உள்ளவர்கள் உரிமை கோருவதற்கோ போலியான ஆவணங்களை முன்னிலைப்படுத்தி போராட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். திச விகாரை பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் விசேட குழுவை நியமிக்க வேண்டும். இந்த விகாரை அண்மித்த பகுதிகளில் சட்டவிரோதமான முறையில் குடியிருப்பவர்களை அகற்ற வேண்டும். ஆகவே இந்த பிரச்சினைக்கு முரண்பாடற்ற வகையில் தீர்வு காண வேண்டும் என அவர் தெரிவித்தார். எனினும் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழர் தரப்பு தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் நிலையில் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய அதானியின் இலங்கை காற்றாலை மின் உற்பத்தி நிலைய திட்டம் அமைக்கும் முடிவை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் இருந்து மீளப் பெறப்பட்டுள்ளன. குறித்த நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்திய நிறுவனமான அதானி இலங்கை முதலீட்டு வாரியத்தின் தலைவருக்கு சம்பந்தப்பட்ட திட்டத்தை மீளப் பெறுவதாக எழுத்துப்பூர்வமாக தெரிவித்ததாக கூறி சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து இதனுடன் தொடர்புடைய அடிப்படை உரிமைகள் மீறல் மனுவை மனுதாரர்களால் திரும்ப பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மனுவை சுற்றுச்சூழல் நீதி மையம் உட்பட ஐந்து தரப்பினர் சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.